ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, நம்ம வந்து கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு என்னென்னைக்கு வீட்டில் தீபம் வச்சா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி 12/12/2024 வியாழக்கிழமை அன்றைக்கி வந்து பரண தீபங்க. அதனால் கார்த்திகை மாதம் வந்து அன்றைக்கி பரண தீபம் ஏற்றுறதுக்கு ரொம்ப சிறப்பான நாள். அடுத்தது கார்த்திகை 28 13/12/2024 வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம். அன்றைக்கி வந்து கார்த்திகை மாதமும் கார்த்திகை நட்சத்திரமும் ஒன்று சேர நாள் தான் கார்த்திகை தீபம்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீபம் வந்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்தது 29 சனிக்கிழமை வந்து சர்வாலய தீபம். அன்றைக்கி அடுத்த நாள் வந்து பார்த்தீங்களா, அதாவது வைகானச தீபம் அப்படின்னு சொல்லி கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி பாஞ்சரானத்தனா தீபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 4 5 நாளுமே இந்த தீபம் வைக்கிறதுனால வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது எப்படி எப்படிலாம் நான் தீபம் வைக்கலாம், வச்சா நமக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். நாம் வந்து 10 விதத்தில் வந்து தீபங்கள் வந்து ஏற்றத்துக்கு வந்து உகந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்று வந்து தரையில் வந்து வரிசையாக வந்து அகல்களில் வந்து ஏற்றுறது, கோலம் போட்டு அதில் வந்து அகல் வந்து வட்டமாக வச்சு ஏற்றுறது, சித்திரம் அதாவது படங்கள் வரைஞ்சி அதில் வந்து தீபம் ஏற்றுறது, இந்த மாலை வடிவில் அடுத்தது தீபம் ஏற்றுதல், அடுத்தது அடுக்கடுக்காக தீபம் ஏற்றுதல், மேல் முற்றத்தில் அதாவது ஆகாச தீபம் ஏற்றுதல், ஜலத்தில் வந்து மிதக்கவிடும் ஜலதீபம் ஏற்றுதல், அடுத்தது ஓடம்போல் செய்து அதில் வந்து தீபம் வைத்து ஜலத்தில் விடுதல், கோயில் கோபுரங்களின் மீதும் தீபம் ஏற்றுதல், வீடு முழுவதும் எல்லா இடங்களிலுமே தீபம் ஏற்றுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 10 விதமான இடத்தில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். அதனால் பார்த்தீங்களா அதனால் எல்லாரும் தீபம் ஏற்றிக்காங்க. கார்த்திகை 27 வியாழக்கிழமை பரணி தீபம், கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை அண்ணாமலை தீபம், கார்த்திகை 29 சனிக்கிழமை சர்வாலய தீபம் வைகானச தீபம், கார்த்திகை 30 ஞாயிற்றுக்கிழமை பாஞ்சரத்னா விஷ்ணு தீபம். இந்த நாட்களில் மாலை வேளையில் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவது அவசியம். இந்த தீபம் ஏற்றுவதனால் லட்சுமி கடாட்சம் தரும். அனைத்து இல்லங்களிலும் இந்த தீப திருநாளை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து லட்சுமி கடாட்சத்தை அனைத்து இல்லத்திற்கும் வரவழையுங்கள். இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஆன்மீக தகவல் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.